ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் அருள்நிதி மைய அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு அற்புதமான தலைப்பு. அதை பேசுறதுக்கு விஞ்ஞானி மெய்ஞானி ரெண்டு நிலையிலேயும் இயங்கக்கூடிய எனக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான அருளாளராக அறிமுகமாகி லௌதீகத்திலேயும் உலகியல் வாழ்க்கையிலேயும் எனக்கு ஒரு உதாரணமாகவும் ஆன்மீக வாழ்க்கையிலேயும் ஒரு உதாரணமாகவும் இருந்த ப்ரொஃபசர் விமலநாதன், சாய்பாபா டிவோட்டி, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஐயா நம்ம கிட்ட வந்து ஒரு தலைப்பை கொடுத்துருக்குறாங்க. சரவணன், தயவு செய்து மியூட் பண்ணுங்க. என்ன தலைப்பு அப்படின்னாக்கா, வாழ்வின் நோக்கம் அப்படின்ற தலைப்பை கொடுத்திருக்கிறாரு. அந்த தலைப்பை பற்றி பேசுவதற்கு சாய் விமலநாதன் ஐயா திருவடியில இந்த சபையை ஒப்படைக்கிறேன். சார் வணக்கம் சார், பேசலாம்.
சாய்ராம். பகவானுடைய பெருங்கருணையினால் நம்ம இன்னைக்கு இணைஞ்சிருக்கோம். இந்த வாய்ப்பு வந்து பகவான் ஏற்பாடு தர்றார். கடவுள் வந்து அன்பர்கள், அதாவது அவருடைய பிடித்தமான பிரியமான தோழர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நமக்கு என்ன ஒரு இந்த நேரத்துல நம்ம புனிதமாக்குறதுக்கு என்ன பண்ண போறோம்னா, வாழ்வின் நோக்கம், நம்ம வாழ்றது எதுக்காக அப்படின்றது ஒரு சின்ன ஒரு சும்மா ஒரு நினைவூட்டல் தான். எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும் சார். இங்க இருக்கிற எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரியும். அப்பேற்பட்ட இருக்கிறவங்க தான் இந்த ஆன்மீகத்துல இருக்க முடியும். அவங்களுக்கு என்னன்னா நினைவுபடுத்துறது தான் நம்மளுடைய வேலை. சும்மா ஒரு நினைவு. என்ன நினைவுனா, வாழ்வின் நோக்கம் என்ன? நான் ஒரு தடவை என்னுடைய குருநாதரோட ஒரு அடிப்பிரதர்சனம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி நான் அடிப்பிரதர்சனம் பண்ணிட்டு இருக்கேன். பண்ணிட்டு இருக்கும்போது ஆன்மீக விஷயங்களை பத்தி நாங்க ஈடுபட்டிருப்போம். That means சத்சங்கம்னு சொல்லுவோம். நம்ம எல்லாம் இது பேர் சத்சங்கம், உண்மையான சங்கம் இதுதான். இந்த சங்கத்துல நான் ஈடுபட்டிருக்கும் போது சில விஷயங்கள் பேசும்போது நான் வந்து end of the education is character அப்படின்னு ஒரு போர்டு இருந்தது. கல்வியின் நோக்கம் நற்குணம் பெறுவதே. நம்ம படிக்கிறது எதுக்குன்னா நல்ல குணங்களை வளர்த்துக்கிறதுக்காக தான் அப்படின்னு ஒரு போர்டு இருந்தது. நான் end of the education is character English இருந்தது. அப்ப எனக்கு வந்து சின்ன பையன் நான் அந்த குருநாதர் கேட்கிறேன், கல்வியின் அதாவது நான் எண்ட் ஆஃப் the எஜுகேஷனை படிச்சு முடிச்சா நமக்கு ஒழுக்கம் வந்துருமான்னு கேட்டேன்.
அவங்க என்ன இல்ல அப்படி அர்த்தம் இல்லை, இது எண்ட் மீன்ஸ் இங்க முடிவுன்னு அர்த்தம் இல்ல, நோக்கம்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது நான் நோ கம்மான்னு கேட்டேன். அதாவது குறிக்கோள் அவங்க சொல்லிருக்கலாம், அவங்க அப்படி சொல்லல, நோ கம்னு சொன்னாங்க. நோ கம்னா நோ கம்மான்னு கேட்டேன். நோ கம்மா அப்படின்னா என்ன? ஏய் பாத்தியா நம்மளோட சுவாமி இருக்கிறாரு, கடவுள் நம்மளோட டிராவல் பண்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த அர்த்தம் எனக்கு தோணுன அர்த்தம் அவங்க சொல்லும் போது திரும்ப திரும்ப நம்ம வரக்கூடாது அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, வாழ்வின் நோக்கம் என்ன தெரியுமா? வாழ்வின் நோக்கம் என்னன்னா திரும்ப திரும்ப வரக்கூடாதுன்றத நோக்கம். அதாவது நான் ஏன் பிறந்திருக்கேன் அப்படின்னா இனிமேல பிறக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பிறந்திருக்கேன். இதுதான் உண்மையான நோக்கம். கல்வியின் நோக்கம் நற்குணம் பெறுவதே மாதிரி நம்ம பிறந்ததோட நோக்கம் என்னன்னா நோக்கம், திரும்ப திரும்ப பிறந்து வரக்கூடாது. நம்ம எத்தனையோ ஜென்மமா ஒரு உடம்பு எடுத்து வந்து இந்த சாங்கிய யோகம்னு சொல்லுவாங்க இதுல கீதையில, இந்த இந்த உடலை எடுத்து வந்து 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 பூமியில புதைச்சி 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 திரும்ப முளைச்சு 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 வந்துட்டே இருக்கும். எத்தனை எத்தனை எப்பனோ எத்தனை எத்தனை அமையோ இல்ல அம்மா நிறைய அப்பா அப்படி நம்ம வந்துட்டே இருக்கிறோம். அது எப்போ ஒரு முற்றுப்புள்ளி அடையும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீகம் தான் அதுக்கு ஒரு வழி. ஆன்மீகத்துல என்னன்னா நம்ம யாருன்னு உணர்றது தான் ஆன்மீகம். வேற ஒண்ணுமே ஆனது பெரிய விஷயம் கிடையாது. தன்னை அறிதல் தான் ஆன்மீகம். நான் யார் அப்படின்ற கேள்விக்கு ரமண மகரிஷி பதில் சொல்லியிருப்பார். நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் நீங்க வந்திருக்கீங்க. நான் ஒரு பேர் சொல்ல விமல்நாதனோ அது ப்ரொஃபஸரோ இதெல்லாம் ஒரு டெசிக்னேஷன் தான். இப்ப நீ யாருன்னு கேட்டா நான் சொல்றேன் நான் விமல்நாதன், அது உன்னுடைய பேரு, நீ யார்? நான் வந்து ஒரு வேலூர் வச்சுப்பேன், அது நீ இருக்கிற இடம், நீ யார்? நான் வந்து கல்லூரியில் பேராசிரியர், இந்த கல்லூரி பேராசிரியர் நீ செய்யற பணி எது, நீ யார்? இந்த நீ யார்ன்ற கேள்விய நம்ம கேட்டு கேட்டு பார்த்தோம்னா நம்ம ஒரு பதில் வரும். அந்த ஒரு பதிலுமே வந்து சரியான பதில் கிடையாது. சோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பிறந்திருக்கோம். சரி, இங்க என்ன பண்ணணும்? ஆன்மீகத்தில் ஆன்மீக ஈடுபடணும்னா என்ன? நம்ம வந்து தேங்காய் உடைச்சி கற்பூரம் காட்டி ஆடியில கூழ் ஊத்தி இதுதான் நம்ம கடவுள் நம்ம நம்பிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு ஸ்டேஜ் தான், ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு நிலை. ஆனா உண்மையான கடவுள் நிலைன்றது என்னன்னா நீங்க கடவுளா மாறுறதுதான் கடவுளோட நிலை. நான் வந்து பகவான், நானே கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது உணரணும். அதாவது அறிதல், புரிதல், உணர்தல்ன்ற ஸ்டேட்டுக்கு போகணும். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சொல்றோம். ஆனா நம்ம சொல்ல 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 ஒரு காலத்துல என்ன ஆகும்னா, நாம் ஒரு ஆத்மஸ்வரூபம், நம்ம ஒரு பகவானுடைய அம்சம், கடவுளுடைய அம்சம். நானும் பகவானும் பரமாத்மாவும் இந்த ஜீவாத்மாவும் வெவ்வேறானது கிடையாது, ரெண்டு ஒண்ணுன்னு புரிஞ்சுக்குது. இப்ப நான் சொல்றேன், ஆனா நான் எப்ப சொல்லாம இருப்பேன் தெரியுமா? எப்ப நான் உணர்ந்துட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். அதனால நான் இப்ப உணரல. நான் எப்ப உணர்ந்துட்டேனோ அப்ப என் வாயிலிருந்து வராது நானும் பரமாத்மாவும் ஒண்ணுதான்ற ஸ்டேஜ் நான் வந்துட்டேன் அப்படின்னா, அந்த நிலையில இருக்கும்போது எனக்கு ஒண்ணுமே தோணாது, நானும் அவரும் வேற வேற கிடையாதுன்ற ஸ்டேஜ். சரி, அதுக்கு என்னென்ன பண்ணணும்ன்றதான் இப்ப பேச போறோம். அது செஞ்சிட்டோம்னா ஒண்ணு ஒண்ணா தான் நடக்கும். அது ஒரே நாள்ல ப்ராசஸ் ஆகாது.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். அது ஒரே நாள்ல கூட சொல்லிடலாம் இதான விஷயம். ஆனா இதை கொஞ்சம் கொஞ்சமா செய்யும் போதுதான் அது சுவாரஸ்யம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சாப்பிட்ற ஐட்டம் இருக்கு இல்லையா? நம்ம சாப்பிட்ற ஐட்டம் சாதம் இருக்கலாம், சப்பாத்தி இருக்கலாம், தோசை, ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். எது சாப்பிட்டாலும் வேற வேற ஸ்டேட்டஸ் தான். ஒண்ணு வந்து தவால வாத்தினாக்கா அது பேர் தோசை, குழியில ஊத்துனா அது பேர் இட்லி. அப்படி ஒவ்வொரு பேர் வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது சாப்பிட்றதுலாம் உடலுக்கு என்னவா போகுதுன்னா மூணு விஷயமா தான் போகுது. கார்போஹைட்ரேட், மினரல்ஸ், புரோட்டீன்ஸ், இப்படிதான் போகுது நம்ம உடலுக்கு. அப்படிதான் மாறுது. அப்போ ஒரு ஆள் வந்து சரி நான் புரோட்டீன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு டேப்லெட், ஒரு மினரல் எடுத்துக்கிறேன் ஒரு டேப்லெட், அப்புறம் வந்து இந்த கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறேன் ஒரு டேப்லெட், மூணு டேப்லெட் போட்டா போதுமா? போதும். ஆனால் உடம்புக்கு என்னன்னா அந்த உணவுன்னு ஒன்று மென்னு முழுங்கி அது ஜீரணமாகி அது 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருந்து உடலுக்கு ரத்தமா வரணும். அது ஸ்ட்ரெயிட்டா ஒரு டேப்லெட்டா கொடுக்குது. அதனால ஒரு டைம் எடுக்கும். It's process. அந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுதான் நம்ம கத்துக்க வேண்டியது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணா நம்ம ஜீவாத்மா வந்து பரமாத்மாவை உணர முடியும். அதுதான் ஆன்மீகம் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம சேவை செய்யணும். சேவைனா என்ன? நம்ம சோறு போடணும், என்னது மற்றவங்க உதவி செய்யணும், அதெல்லாம் இருக்கு. ஆனா எப்படி செய்யணும்ன்றது முக்கியம். அவர் எப்படி சொல்லியிருக்கிறார், கடவுள் எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, கடவுளை மனதில் நிறுத்தி செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சேவையாகும். இதான் உண்மை. கடவுளை மனதில் நிறுத்தினா என்ன? நம்ம செயல் செய்யாம இருக்க முடியுமா? இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒரு செயல் கேட்டுட்டு இருக்கீங்க, ஒரு செயல் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க, அது ஒரு செயல். ஓகேங்களா? இவர் பேசுற தப்பு தப்பா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள ஒண்ணு சொல்லும், அது ஒரு செயல். எல்லாமே செயல்கள் தான். மூச்சு விடுறது ஒரு செயல், நடக்கிறது செயல், பேசுறது செயல், தூங்குறது செயல், எல்லாம் செயல். செயல் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. எப்ப இருப்போம்னு உங்களுக்கு தெரியும். செயல் செய்யாம இருக்கணும்னா அது ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அந்த யோக நிலையில உடல்ல இருந்து நம்ம பிரிஞ்சு போகும்போது நம்ம சேவை செய்யாம இருப்போம். ஸோ செயல் செய்யாம, செயல்ன்றது என்னன்னா இதுதான், நம்ம செய்யறது எல்லாமே செயல் தான். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, பகவானை மனதில் நிறுத்தி செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சேவையாகும். அப்போ என்னன்னா, நான் இப்போ ஒய்ஃபை பாக்குறேன், அவங்க சோறு போடுறாங்க. ஸோ எனக்கு யார் சோறு போடுறாங்கன்னா பகவானை மனதில் நிறுத்தி அந்த சாப்பாடை சாப்பிடணும். செயல் சாப்பிடுற செயலுக்கு மனதில் நிறுத்தணும். மனதில் நிறுத்தணும் என்னன்னா அவராகவே மாறணும். நீங்க யாரை வேணா புடிச்சுக்கலாம், கிருஷ்ணரோ முருகரோ, இன்னைக்கு முருகர் விசேஷம், முருகரோ அகதீஸ்வரரோ, யாரோ ஒரு பகவானை மனதில் நிறுத்தி நீங்க அவர்களாவே பாவித்து அதை நீங்கள் உண்ண வேண்டும், செய்ய வேண்டும், நடக்க வேண்டும், பேச வேண்டும். அப்படி நடந்தோம்னா ஏத்தாப்புல எடுக்கிறதும் அவர் தான், நானும் கேட்கறதும் அவர் தான். ரெண்டும் அதாவது ஏகாத்மா பாவம்னு சொல்லுவோம், ஒரே பாவம்.
ஏகன் அநேகன் நீங்க இதுல படிச்சிருப்பீங்க, ஏதோ நம்ம திருமுறையில இருக்கு, அப்புறமேல் வந்து நம்ம சிவபுராணத்துல இருக்கும். ஏகன் தான், ஒரே ஆள் தான், ஆனா அநேகனாக இருக்கிறார். கடவுள் வந்து ஒருத்தர் தான். அவர் வந்து விமலநாதனாகவும் விஜயகுமாராகவும் அப்புறமேல வந்து சரவணனாகவும் இப்படி பாண்டியனாகவும் இப்படி ஒவ்வொருத்தராகவும் இருக்கிறாங்க. வேற வேற பேர் கொடுத்து ரூப நாமங்கள் வந்து வேற வேற இருக்கும். ஆனால் உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா ஒண்ணுதான் அப்படின்ற உணர்ற ஸ்டேஜுக்கு போகணும். எப்ப உணர்வோம்? காத்து இருக்குன்னு சொல்றோம். எப்ப உணர்வோம்? அது வீசணும், அது மெல்லியமா நம்ம மேல, நம்ம அது இல்லாம நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வேர்த்திருக்கணும். அதாவது வேர்க்கை, நமக்கு தீவிரமான ஆன்மீக வேர்க்கை இருக்கணும். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நான் இப்ப வந்திருக்கிறது ஒரு வேலைக்காக வந்திருக்கேன், என்ன வேலை, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ற எண்ணத்தை மனசுல வச்சு நம்ம தீவிரமான ஆன்மீக வேட்கையில் ஈடுபடும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா அவருடைய அருள் கிடைக்கும். கடவுள் அருள் வந்து சூரிய ஒளி மொழி. ஒரு ஏழை பணக்காரன் வித்தியாசமே கிடையாது அவருக்கு. அவர் எல்லாருக்கும் ஒண்ணுதான். சூரிய ஒளி மாதிரி எல்லா இடத்துலயும் வியாபித்திருப்பார். ஆனால் அதை நம்ம எப்ப உணர்வோம்னா கதவை திறக்கணும், ஜன்னலை திறக்கணும், அப்பதான் சூரிய ஒளி உள்ள வரும். அந்த சூரிய ஒளியை நாம் அனுமதிக்க வேண்டும், உள்ளார அனுமதிக்கணும், நமக்குள்ளார அனுமதிக்கணும். அப்ப நமக்குள்ள அனுமதிக்கணும், நம்ம முதல்ல திறக்கணும், எதை கதவை திறக்கணும். அப்ப வந்து உங்களுடைய முயற்சி முக்கியம். என்ன சொல்றாருன்னா, நீ என்ன இருந்தாலும் உங்களுடைய முயற்சி உங்களுக்கு இருந்தாதான் அதுக்கு எனக்கு அனுகிரகம் உங்களுக்கு வந்து சேரும்ன்றார். முயற்சி எப்படி செய்யறது? என்ன நடந்தாலும் கேட்டாலும் உன் செயல் தான். இப்போ ஏதோ ஒரு சத்தம் காதுல விழும், காதுல விழாம இருக்காது. ஓகே, நீ சொல்ற ஏதோ ஒரு விஷயத்த சொல்ற நீ சுவாமி அப்படின்னு நம்ம விரும்பணும், நினைக்கணும். அது குழந்தையா சொல்லலாம், ஒய்ஃப் சொல்லலாம், அப்பா சொல்லலாம், அம்மா சொல்லலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசலாம். என்ன சொன்னாலும் நம்ம காதுல வந்து விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு என்னது? கடவுள் வாக்கு. ஏன்னா அந்த காதுல வந்து விழுறதுக்கான பாக்கியத்தை அவர் கொடுத்துருக்காரு. அந்த பாக்கியத்தை அவர் கொடுக்கும்போது நம்ம அந்த காதுல விழுந்துருச்சு அப்படின்னா இந்த ஆத்மாக்கு இந்த விஷயத்தை செய்யணும். ஆனா எல்லாருக்கும் வேற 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 ஃபார்முலா தான் சார். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், எல்லாருக்கும் வேற வேற ஃபார்முலா, எல்லாத்தையும் ஒபே பண்ணணும். ஃபர்ஸ்ட் கேட்கணும், அப்சர்வ் பண்ணணும். இப்ப நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏன் சொல்றேன்னா எனக்காக தான் சொல்றேன், உங்களுக்காக சொல்லல. எனக்காக நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன். என்னுடைய ஆத்மாக்கு, இந்த ஆத்மாக்கு அந்த விஷயங்கள் உள்ள போகணும். நான் கடவுளை உணரணும், நான் தான் கடவுள்ன்றதை உணரணும். அப்படி உணர்ற பட்சத்துல எனக்கு ஒரு ஆனந்த நிலை இருக்கும். அன்னமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு ஒரு கோஷங்கள் இருக்கு நம்ம உடம்பு. அது ஆனந்தமய கோஷத்துல இருக்கும்போது பகவானை நம்ம உணர முடியும். சோ அந்த பகவானை உணர்வதற்கு இந்த ஆன்மீகம் நமக்கு தேவைப்படுது. சோ இந்த ஆன்மீக தேவைக்கு நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல சேவை செய்யணும். பகவானை மனதில் நிறுத்தி செய்யும் எல்லா செயலும் சேவையாகும். அதனால நீங்க என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வந்து முடியாது, பகவான் மனதில் நிறுத்தி செய்ய முடியாது. நீங்க நாராயண சேவை போடுறீங்க, கிருபண மாதிரி நல்லா சொல்லுவாரு. ஒருத்தன் வந்து காசு போட்டுட்டே இருக்காங்க. ஒரு கோவிலுக்கு போயிட்டு பிச்சைக்காரங்க வெளியே உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க அந்த அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் வந்து ஒரு 10 10 பைசா ஒரு ரூபா போட்டே வர்றாங்க. ஒருத்தன் காசு வாங்கணும், திரும்ப போய் அதே ரோல பின்னாடி வந்து திரும்ப வாங்குறான், திரும்ப கேட்கறான். திரும்ப கேட்கும்போது கொடுக்கும்போது அந்த 10 பைசா தான் போடுறான். ஏய் இப்பதான் உனக்கு கொடுத்தேன், திரும்ப திரும்ப வந்துட்டு கேட்கறியா அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா ஒரு சத்தம் போடுறான். கொடுக்குற 10 பைசா கூட அவன் என்ன பண்ண சத்தம் போடுறான். இது எப்படி அவர் சொல்றாருன்னா, நீ மட்டும் கடவுள்கிட்ட போயிட்டு கடவுளே நான் 10th pass ஆகணும், நல்ல மார்க் எடுக்கணும்னு கேட்கிறேன். ஓகே ததாஸ்து கொடுத்துட்டேன், 10th pass ஆயிட்டான், நல்ல மார்க் எடுத்துட்டான். திரும்ப போறான், ஐயா நான் +2ல திரும்ப நல்ல மார்க் எடுக்கணும்னு கேட்கறான். சரி அதுக்கு கொடுத்துட்டேன். திரும்ப போறான், எனக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு கேட்கறான். சரி அவரு நீ கேட்க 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 அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. குழந்தை வேணும்னு கேட்கறான், கல்யாணம் ஆகணும்னு கேட்கறான், குழந்தை பிறக்கணும்னு கேட்கறான், நல்ல குழந்தைய பிறக்கணும், அந்த குழந்தை ஸ்கூல் படிக்கணும்னு கேட்கறான். கேட்டுனே தான் இருக்கணும். ஆனா நீ என்ன கேட்கணும்னு உலகத்துல பிறந்து வந்தியோ அது கேட்க மாட்டேன்றார். கடவுள் என்ன கேட்கறாரு, நீ எந்த விஷயத்தை கேட்கறதுக்காக உன்னை நான் பிறக்க வச்சனோ நீ அந்த விஷயத்தை கேட்க மாட்டேன். எனக்கு அதான் ரொம்ப வருத்தமா இருக்கிறது. நம்ம என்ன கேட்கணும்னா, எனக்கு வந்திருக்க என் புள்ளையும் நீதான், என் ஒய்ஃபும் நீதான், எனக்கு பிறக்க போற குழந்தை, எனக்கு பிறக்க போற பேரனும் நீதான், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு என்ன வேணுமோ அது கொடு. நமக்கு சரியா கேட்க தெரியாதுங்க, உண்மைதான். நம்ம கடவுள்கிட்ட சரியா பேச தெரியாது, கேட்க தெரியாது. உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், நீங்களாம் பதில் சொல்லாம. உங்ககிட்ட சில ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு எனக்கு இப்ப காஃபி வேணும் சார், காஃபி எனக்கு வேணும், ஓகேங்களா? காஃபி வேணும்னா என்ன சார் வேணும்? எல்லாரும் நீங்க மியூட் அன்மியூட் பண்ணிட்டு சொல்லலாம் சார். காஃபி வேணும்னா என்ன வேணும்?
பக்கத்துல டீ கடை இருக்கணும் சார்.
ஓகே, டைரக்டா டீ கடை போயிட்டாரு. ஓகே, காஃபி வேற சார்.
காஃபி ப்ரிபரேஷனுக்கு வேணும், பால் வேணும்,
மூலப்பொருட்கள்
பால் வேணும்,
சர்க்கரை வேணும், அது வேணும் எனக்கு தெரியாது. எல்லாம் அதை போட்டு தருவதற்கு நல்ல ஆத்மா வேணும், அதுவும் வேணும்.
ஓகே
சார், நெருப்பு வேணும் சார்.
நெருப்பு வேணும் சார். Okay, correct sir. எல்லாம் கேட்டோம் இல்லையா? எல்லாம் கேட்டிருக்கோம். எனக்கு என்ன தேவை? காஃபி தானே வேணும். கடவுள்கிட்ட போய் காஃபி வேணும்னு கேட்டா காஃபியை கொடுத்துருவாருங்க. அவர்கிட்ட போயிட்டு நீங்க என்ன கேக்குறீங்க? அடுப்பு கொடு, தீப்பெட்டி கொடு, ஸ்டவ் கொடு, கேஸ் கொடு, கேஸ் எரிய வைக்கிற சக்தியை கொடு, அது சர்க்கரையை கொடு. ஏன் இந்த கேள்வி தான் கேட்கணும்? நம்ம டேரக்டா காஃபி வேணும்னு பகவான் கேட்டா கொடுக்காத பகவானா? கடவுள் வந்து கொடுக்காதவரா? என்ன கேட்டாலும் கொடுக்குற பகவான்கிட்ட போயிட்டு நம்ம போய் காஃபி பொடி கொடு, டீ தூள் ஏன் கேட்கிறேன்? காஃபி கொடு, எனக்கு காஃபி வேணும், முடிஞ்சு போச்சு. ஒரு செகண்ட் வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம கேட்க தெரியல. உதாரணத்துக்கு நமக்கு இல்ல சார், நிறைய பேர் கேட்க தெரியல. ஒரு அம்மா வந்து பகவான்கிட்ட கேட்கிறாரு, நீ அம்மா பகவானே நீ என் வயித்துல கருவா பிறக்கணும்னு கேட்கிறாரு. ததாஸ்து கொடுத்துட்டாரு. ஒரு அம்மா கேக்குறாங்க, நான் உன்னை பெற்று வளர்க்கணும்டா, உன்னை வளர்க்கணும்டா, உன்னைய நான் உன்னை வளர்க்குற பாக்கியத்தை எனக்கு கொடுக்கணும். அதுவும் கொடுக்குறாரு. ஒரு அவதாரத்திலேயே ரெண்டுமே கொடுக்குறாரு. ஒண்ணு யசோதா, ஒண்ணு தேவகி. எதுக்குங்க? தேவகி என்ன பண்ணாங்க? குழந்தை பெற்றதோடு சரி இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? யாரோ ஒருத்தன் வளர்க்குறாங்க. அந்த அம்மா குழந்தை பெக்கல, ஆனா வந்து என்னது கிருஷ்ணரை பெக்காம கிருஷ்ணரை வளர்க்குறாங்க.
என்னை பெத்து வளர்க்கணும்னு கேட்க வேண்டியதுதானே. அதுக்குதான் பகவான்கிட்ட பேச உஷாரா பேசணும். கடவுள்கிட்ட கேட்கும்போது சரியான வார்த்தைகளை அவரு ட்விஸ்ட் பண்ணுவாரு. அது ஏதோ ஒரு வார்த்தையை ட்விஸ்ட் பண்ணி என்ன பண்றாரு, நமக்கு நம்ம ஏமாத்துறாரு. ஏன் ஏமாத்துறாருன்னா, நீ சரியா கேட்க தெரியாது, நீ ஒழுங்கா கம்முனு இரு. அது ஒரு வாரியார் சொல்லுவார், கம்முனு இருன்னா என்ன அர்த்தம்னு சொல்லுவாரு. கம்முனு இருக்கணும்னா இறைவனை நினைச்சு கம் ஓம் கம் கணபதி நமக அப்படின்னு ஒரு இது மந்திரம் இருக்கு. கணபதி நினைச்சுக்கிட்டு நீ கம்முன்னு இரு, கடவுள் நினைச்சுக்கிட்டே இரு, உனக்கு எல்லாம் நடக்கும்னு யாரு வாரியார் சொல்லுவார். அப்ப என்னன்னா ஓம் கம் கணபதி நமகன்னா கம்முன்னு இருக்கணும், அமைதியா பகவானை நினைச்சுக்கிட்டே இரு, உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். நம்ம கேட்டா சார் நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கலாம், அவர் வந்து பிரசிடென்ட் ஆகணும்னு வச்சிருப்பார் முடிவு. நீ எதுக்கு கம்மியா கேக்குறீங்க? அதனால கேட்கவே தேவையில்ல. அவர் உங்களை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நீங்க பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம கேட்க வேண்டியது மட்டும் உஷாரா கேட்கணும். நமக்கு என்ன கேட்காம இருந்தா ரொம்ப நல்லது, கேட்டா நல்லது, கேட்கலாம். அப்ப வாழ்வியோட நோக்கமே என்னன்னா, பகவானுடைய இச்சை பிரகாரம் நம்ம எல்லாரும் நம்மனா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். தன்னை அறிதல் அப்படின்ற விஷயம் தான் பெரிய விஷயம். தன்னை அறிதல் ஒரு அறிஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வேற கிடையாது, பகவான் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே நிலையில இருக்கிறோம்னு ஸ்டேஜ் வந்துருவோம். நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு உணர்தல்ன்ற ஸ்டேஜ் வரணும். அந்த உணர்தல் ஸ்டேஜ் வர்றதுக்கு என்ன வேணும்னா சேவை வேணும். அந்த சேவை எப்படி பண்ணணும்னா ரெண்டு பிரேமா சேவா, அதாவது சேவையும் செய்யணும். எப்படி செய்யணும்? அன்போடு செய்யணும். அன்புடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் தர்மம். நம்ம தர்மம்ன்றதை தப்பா புரிஞ்சுக்கணும். 10 பைசா போட்டா தர்மம் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு சோறு வாங்கி கொடுத்தா தர்மம் அப்படி கிடையாது. 10 பைசா போடும்போது நீ அன்பா கொடுக்கணும், சோறு போடும்போது அன்பா போடணும். நீ அன்போடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் தர்மம். அப்ப சத்தியம் என்ன சார்? உண்மையை பேசணுன்றீங்க. ஓகே, எப்படி? நீ அன்புடன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். அந்த வார்த்தைகளை வந்து நான் அன்புடன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை சத்தியம். நம்ம வந்து குழந்தைய இருக்கோம், குழந்தை வந்து ஊசி போடுறான்னு வச்சுக்கலாமே, ஊசி வலிக்காதடான்னு சொல்லுவோம். ஆனா ஊசி வலிக்கும். ஆனா மாத்திரை சொல்லுவோம், கசக்காதடான்னு சொல்லுவோம். ஏன்? அதை அவன் சாப்பிட்டா அவன் நல்லது. சோ அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? பொய் கிடையாது. பொய்மையும் வாய்மை எடுத்து புரைதீர்ந்த நன்மை பயக்கும். ஒருத்தர் நல்லது பயக்கணும்னா பொய்யை கூட சொல்றா, அது கூட வாய்மைன்னு சொல்றா. அதுதான் அவர் வந்து உண்மைன்னு சொல்ற, வாய்மைன்னு சொல்றாரு. நம்ம வாக்கு சுத்தம்ன்றதே அதான். நீங்க சொல்றது நடக்குங்க. நீங்க சிம்பிளா சொல்றேன், நீங்க உண்மையே பேசிட்டு இருக்கீங்க. உண்மைன்னா என்ன? யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத நீங்க பேசக்கூடிய, அன்புடன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். நீங்க நம்ம எல்லாருமே உதாரணத்துக்கு நீங்க செஸ் கூட பண்ணுங்க. நீங்க ஒரு வாரத்துக்கு உண்மையை தான் பேசுவேன், அன்புடன் தான் பேசுவேன், உண்மைன்னு கூட சொல்ல வேண்டாம், அன்புடன் தான் பேசுவேன் அப்படின்னு நீங்க அன்பா பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வாரத்துல பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நடக்காது. நீங்க மழை பெய்யணும்னா பெய்யும் சார், கண்டிப்பா பெய்யும். ஏன் பெய்யும்னா நீங்க அன்புடன் பேசிட்டீங்க, ஒரு வாரம் பிராக்டிஸ் பண்ணிட்டோம். அந்த ஒரு வாரம் பிராக்டிஸ் பண்ணதுல உங்களுக்கு என்னது, உண்மையை மட்டும்தான் வாழ்க்கையில பேசியிருக்கீங்க, சத்தியத்தை தான் பேசிருக்கீங்கன்னா அப்படின்னா அன்புடன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். அந்த வார்த்தையை நாம் பேசிட்டோம், அன்போட பேசிட்டோம்னா அது சத்தியமாகும். சத்தியமாகும் போது நீங்க அன்புடன் சொல்லணும், மழை பெய்யும், நான் பெய்யும்.
சோ நீங்க நினைக்கிறது நடக்கும், நீங்க சொல்றது வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்துட்டாலும் அது நடந்தே தீரும் அப்படின்னு தான் கடவுளோட வாக்கு. சோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லாத்துலயும் அன்பு இருக்கு. நீங்க செயல் செய்யறீங்களே, இப்ப நீங்க சாப்பிடுறது அன்பா சாப்பிடணும், அதனால சுகர் வராது. நீங்க தலை சீவுறீங்க பாருங்க, அது கூட உங்க தலை சீவும் போது அன்பா சீவி பாருங்க, அது தர்மம். அன்புடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் தர்மம். அன்புடன் பெருக்கிறீங்களா ரோட்டை, வீட்டை பெருக்கிறீங்களா, அது கூட தர்மம். அன்புடன் வந்து சப்பாத்தி மாவு அம்மா செய்யறாங்களா, வீட்டுல ஒய்ஃப் செய்யறாங்களா, அன்புடன் செய்ய சொல்லுங்க. அந்த அன்புடன் செய்யும் போது அதனுடைய சுவையே வேற. சோ இந்த அன்புடன் இதுதான் வந்து ரெண்டு விஷயம் சொன்னாங்க, பிரேமா சேவா. சேவை எப்படி பண்ணோம்? அன்புடன் சேர்ந்து பண்ணிட்டோம். அன்புடன் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா, கண்டிப்பா நாம எந்த நிலையிலிருந்து வந்தோமோ அந்த நிலைக்கு போயிடலாம். நம்ம அங்கிருந்து வந்தோம், யாரும் வந்து எங்க இருந்தோ நம்ம பிறக்கல, அங்க இருந்து பகவான்கிட்ட இருந்து வந்தோம். திரும்ப பகவானை போய் அடையணும். நிறைய இந்த அப்சக்கல்ஸ் வரும், அம்மா அப்பா தாத்தா பாட்டி பேரன் பேத்தி எல்லாம் வரும். அவங்க எல்லாருமே அந்த கோல் தான், அவங்களும் அந்த கோல்ல போய் ரீச் ஆகணும். நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அவங்க என்ன சம்மந்தப்படுத்திருக்காரு, நீ அந்த சம்மந்தத்துல எப்படி இருக்கிற அப்படின்றத ஒரு மாயை உருவாக்கி இருக்காரு. அந்த மாயை எப்போ இந்த உடம்பு விட்டு பிரியும் போது நமக்கு தெரியும், ஓஹோ இதுதான் மாயையா, நம்ம நேற்று வரைக்கும் நம்ம இந்த உடல் நினைச்சிட்டு இருந்தோம், இந்த உடலை விட்டு நம்ம ஒரு போறோமே, அப்ப இந்த உடல் கிடையாது நம்மன்ற ஒரு நிலைக்கு வரும். அப்ப எப்போ வரும்? அதுக்கு நம்ம அவருடைய அருள் இருக்கணும். அவர் அருள் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இதே மாதிரி ஆன்மீகத்துல நம்ம ஈடுபட்டுட்டே இருக்கணும். அதாவது சத்சங்கத்துல ஈடுபடணும். சத்சங்கத்துல இருந்தால் நிசங்கத்துவம் வரும், நிசங்கத்துவம் இருந்தா நிர்மோகத்துவம் வரும், நிர்மோகத்துவம்னா நிர்சல தத்துவம் வரும். அந்த நிர்சல தத்துவம் ஜீவன் முக்தின்னு சொல்றாரு யாரு? பஜகோவிந்தத்துல. அப்போ ஜீவன் முக்தி அடையணும், ஒரு ஜீவன் முக்தி அடையணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸ் இருக்கு, 4 ஸ்டெப்ஸ் இருக்கு. சத்சங்கத்துல ஈடுபடணும். அது ஒண்ணு ஈடுபட்டா போதும். உள்ள சத்சங்கத்துல வந்துட்டாவே, சத்சங்கம்னா நம்ம இருக்குமே, இதுதான் சத்சங்கம். ஏதோ ஒரு சத்சங்கத்துல ஃபர்ஸ்ட் ஈடுபடணும். ஏன்னா இந்த நேரத்துல நீங்க டிவி பார்த்துட்டு இருக்கலாம், வேற ஏதோ ஒரு கெட்ட விஷயங்கள் டிவில காட்டுவான், அவனை கொலை பண்ணிட்டான், இவனை கொலை பண்ணிட்டான், கழுத்தை அறுத்தான், ஏதோ காட்டுவான். நம்ம அதுனா வந்து மைண்ட் டைவர்ஷன் ஆகாம அதான் இருக்கும், உலகத்துல அதான் இருக்கும். அவங்க கர்மா பிரகாரம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் கர்மா பிரகாரம். நம்ம அதுல ஈடுபடுறதோ இது எப்படின்னா நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது, கிடைக்கவே கூடாது. எல்லாம் பகவானுக்கு தெரியாம நடந்ததா ஒரு கேள்வி போடணும். இது கடவுளுக்கு தெரியுமா தெரியாது? தெரிஞ்சுதா அப்ப அவருடைய அனுமதி பெற்று நடந்திருக்கு, எல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள உதிக்கணும். நம்ம ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ, அவர் தான் ஹீரோ அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளால இந்த வாழ்வின் நோக்கத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியும். சோ இதை நம்ம பிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? சேவை பண்ணணும். சேவை அன்புடன் தான் பண்ணணும். அன்புடன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சேவையாகும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சோம்னா நம்ம இந்த ஜென்மாலேயே இந்த உடல்லையே பகவானை நிறுத்தி பகவானை நினைச்சு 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 நம்ம உருகி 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 அந்த பக்தியை, அது ஆட்டோமேட்டிக்கா பக்தி வந்துடும். அது இருந்தால் பகவான் வேற நம்ம வேற இல்ல. நீங்க வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ள உள்ள நுழையும் போது நான் விமலனாக தான் உள்ள வரணும். இந்த ஆன்மீக பாதையில இருந்து இந்த முடிச்சுட்டு நான் வெளியே போகும்போது நான் கடவுளா வெளியே போகணும்.
அவ்வளோ சிவனாக வெளியே போகணும், அகத்தீஸ்வரர் வெளியே போகணும். அகத்தீஸ்வரர் போகும்போது அந்த அகத்தில் ஈசன் இருக்கிறான்றதை உணரணும். சொல்லலாம் செய்யலாம், ஆனா உள்ள அவனை உணரணும், உள்ள அவனை நிறுத்தணும் அப்படின்னா நம்ம சரியான பாதையில போய்கிட்டு இருக்கோம். அந்த சரியான பாதையை வலுப்படுத்தினால் போதும், வேற எதுவும் தேவை கிடையாது. அதுக்கு என்ன தேவைன்னா அன்பு ரொம்ப முக்கியம், சேவை முக்கியம். இந்த பிரேமா சேவா இது ரெண்டுமே ரெண்டு ரெக்க மாதிரி. ஒரு காக்கா பறக்கணும் அப்படின்னா ரெண்டு ரெக்க தேவையில்லையா? ஒரு பறவை பறக்கணும் ரெண்டு ரெக்க தேவையில்லை. அது வந்து ஒரு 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 மரக்கிளையில உட்காந்துருக்கலாம். நம்ம பிரேமா சேவா ரெண்டு இருந்ததுன்னா அது மரக்கிளை உடையும் போது கூட பறந்து போகலாம், வேற ஸ்டேஜ் போயிடலாம். அடுத்த நிமிஷம் புயல் அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் பாட்டு மாதிரி போயிட்டே இருக்கலாம். அப்போ நமக்கு அந்த பிரேமா சேவா ரெண்டுமே சரியான விங்ஸா இருக்கணும். நம்ம அந்த ரெக்க மாதிரி பயன்படுத்தணும்னா நம்ம இந்த வாழ்வை கடைந்து பகவானை அறிந்து உணர்ந்து புரிந்து கொண்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வாழ்க்கையை சிறப்போடு நடத்த முடியும். பகவானுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
ஓம் அகத்தீசாய நம. சாருக்கு ரொம்ப நன்றி. இப்போ அன்பு பிளஸ் சேவை, அன்பு பிளஸ் சிந்தனை, எல்லா நிலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. குணநல பேரு அப்படின்றத எப்படி அடையணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் சாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப அன்பா பேசுறது நான் தான். இங்க மீட்டிங்ல சொல்லுவீங்க இல்லையா, ஒருவேளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களே பயமா இருக்கும் அப்படின்ட்டு. இப்பயாவது பரவாயில்ல, சார் கூட எல்லாம் நான் வேலை செய்துட்டு இருக்கும் போது என்ன அரக்கன் மாதிரி பார்ப்பாங்க. போனோம்னா டாய் அப்படின்னு கத்துவோம் ஸ்டேஜில். அப்புறம் இவர் நிறைய சொல்லுவார். அதுக்கு முன்னாடி எனக்கு சாய்பாபா டிவோட்டியில நான் அகத்தியருக்கு முன்னாடி ஓம் அகத்தி சாய் நம்ம நான் இப்ப சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் ஓம் சாய்ராம்னு சொல்லுவேன். ஒரு 10 வருஷம் முன்னாடி எல்லாம் மகான் சிரடி சாய்நாதர் எனக்கு பிடிக்கும். ஆனா புட்டபர்த்தி பாபாவை நான் இணையா வச்சு பார்க்க மாட்டேன். அந்த தத்துவத்தை உடைக்கிறதுக்காகவே எனக்கு சாய் விமலநாதன் சாரை அனுப்பிச்சு வச்சு அதை புரிய வச்சாரு. புட்டபர்த்தி சாய்பாபா யாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிய வச்சு நிறைய உதாரணங்கள் சொல்லி நிறைய ஆன்மீக விஷயங்கள் தான் நாங்கள் ஃப்ரீ டைம்ல பேசுவோம். நிறைய எனக்கு அறிவை கொடுத்தது, அதாவது விஞ்ஞான அறிவு மெய்ஞான அறிவு ரெண்டுத்தையும் கொடுத்ததுல அவரும் ஒரு குரு தான் எனக்கு. அவர் திருவடியை வணங்கிக்கிறேன், நன்றி செலுத்திக்கிறேன். எதனா சந்தேகம் இருந்தா கேட்டுக்கலாம்.
சார் கேட்கும்போது நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது உயர்பட்ட பதவி, அதாவது சாதாரண இது கேட்கறத விட பிரசிடண்டா கேட்கணும் அப்படின்னு சொன்னார். சின்ன இது வந்து எல்லாருமே இப்ப பிரசிடண்ட் அதுக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம், அதாவது நம்ம சொல்லும் போது நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி இப்ப ஒருத்தருக்கு வந்து மனசுல இதுதான் நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது நீங்க சொல்றது நான் யாருங்கிற உணரும் போது அந்த தகுதி வரலாம். எடுத்த உடனே நம்ம அந்த கேள்வியை கேட்க முடியுமா? அது கேட்பது என்பது சரியா இருக்குமாங்கிறது என் சின்ன ஒரு சந்தேகம்.
சார் சந்தோஷம். கேள்வி ரொம்ப நல்ல கேள்விதான். நமக்கு எந்த நிலையில இருப்போம்னு நமக்கு தெரியாது, உண்மை அது. நம்ம எந்த நிலையில நம்ம கேட்கணும், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்ற. நம்ம பெருசா கேட்போமே, நமக்கு என்ன கொடுக்கணும்னு நமக்கு தெரியாது, நம்ம என்ன வாங்க போறோம் நமக்கு என்னன்னு தெரியாது. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நம்ம வந்து மோட்சத்தை தான் கேட்கணும். நம்மளுடைய இப்ப நம்ம கேட்கறது மோட்சம், மோகக்ஷயம். மோகம்னா என்னன்னா நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா, அதெல்லாம் அழுக்குறது தான். சயம்னா இருக்கிறது, மோகக்ஷயம் தான் மோட்சம். இந்த மோட்ச நிலையில நம்ம இருந்துட்டோம்னா, அதான் வந்து நம்ம இப்ப வந்து கர்மாக்கள் செய்யாம இருக்க முடியாது. அந்த கர்மாக்கள் செய்யும் போது நமக்கு பலன் வந்துட்டே இருக்கும். கர்மாவுக்கு நல்ல கர்மா பண்ணா நல்ல பலன், நல்ல பலனா நல்ல பிறவி கிடைக்கும். தீய கர்மா பண்ணா தீய பிறவி கிடைக்கும். ஒரு தாழ்ந்த ஒரு பிறவி வந்துகிட்டு தான் இருக்கும். இது எப்படி நம்ம அறுக்கிறது? அதுக்கு என்ன பண்ணணும், நல்லது கெட்டது ரெண்டுமே ஆஃபர் பண்ணிடணும். எனக்கு வந்து துக்கம் அப்படின்ற விஷயமும் கிடையாது, வெற்றி பெற்றேன்னு ஒரு சந்தோஷமும் எனக்கு கிடையாது. ரெண்டுமே பகவானுடைய செயல், அவருடைய செயலில் ஈடுபட்டிருக்கோன்ற எண்ணம் உள்ள வர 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 என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜ்ல நீங்க அவர் ஒண்ணுன்னு வரும். அதுக்கு நம்ம வந்து அது நம்ம பிரசிடென்ட், இப்ப பிரசிடென்ட் விட பிரச்சனை இல்லாம இருக்குமா? இருக்கும். அவருக்கு என்ன இருக்குன்னா, நம்ம அமெரிக்கா பிரசிடென்டா இருக்கு நல்லா இருக்குமேன்னு தோணும் அவருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அடுத்த லெவல் அடுத்த லெவல் அடுத்த லெவல் பாத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சோ எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையில இருப்போம். நம்ம வந்து நம்ம நிலை வந்து டாப் மோஸ்ட் பகவான் கடவுளாகவே மாறுவதற்கு என்ன வழி? நம்ம ஏன் பிறந்து வந்தோம்? நம்ம திரும்ப பிறக்காம இருக்கிறதுக்காக தான் பிறந்து வந்திருக்கோம். திரும்ப பிறக்காம இருக்கணும் என்னென்ன செய்யணும், நான் கடவுளா மாறுறதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாம் உணர்வதற்கு தான் நம்ம எல்லாரும். நீங்க ரோட்ல பார்க்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாமரனா இருந்தாலும் சரி, படிக்காதவனா இருந்தாலும் சரி, அவனும் அந்த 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 பகவானுடைய அம்சம் தான். நம்ம அவனோட வேற வேற கிடையாதுன்ற எண்ணம் உங்க மனசுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள வளரணும். நம்ம அவனை பார்க்கக்கூடிய விதம் பார்க்கும்போது கருணையோடு தான் அவனை பார்க்கணும். ஐயோ குழந்தை தெரியாம இருக்கிறானே, அவ இந்த பிறவி எடுத்து இது மனித பிறவி கிடைக்கிறதே கஷ்டம், துர்லபம். அந்த பிறவி கிடைச்ச ஒண்ணு தெரியாம இருக்காங்களே, பகவானே அவர் வேண்டிக்கணும். பகவான் அவங்க நல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுங்க, யார் மூலியமாவது அவங்களுக்கு நினைவுபடுத்துங்க அப்படின்னு நம்ம என்ன ப்ரே பண்ண ப்ரே பண்ண நம்மளுடைய கர்மாக்கள் போயிட்டே இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணணும், சொன்னாரு அந்த லெவல் தெரியலன்னு. கரெக்ட், அந்த லெவல் தெரியாது நமக்கு. ஆனால் உயர்நிலை ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த உயர்நிலையை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அந்த உயர்நிலைக்கு போகணும்ன்ற உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளன்ற ஸ்டேஜ் நம்ம திங்க் பண்ணா போதும். அது கடவுளுடைய செயல். அவர் வந்து உங்களை கண்டிப்பா வழி தெரியும். ஏன்னா கடவுள், நீங்க உங்களுக்கு ஒரு கடவுள், எனக்கு கடவுள் இல்ல, எல்லாருக்கும் கடவுள் ஒரே ஒருத்தர் தான். அவர் தான் என்ன பண்ணணும், நம்மளை கையை பிடிச்சி வழிகாட்டி கொண்டு போகணும். கண்டிப்பா செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஜெய் சார். ஏற்புடையதா இருக்கா? ஓகே சார்,
ரொம்ப நன்றிங்க.
வேற யாருன்னா சந்தேகங்கள் இருந்தா?
சரி, நிறைவு செய்துக்கலாம் ஐயா. ஹரிஹரன் ஐயா.
பண்ணிக்கலாம் ஐயா.
நன்றி. இன்று சத்சங்கத்துல கலந்து கொண்ட எல்லா அருளாளர்களும் தான் யாருன்னு உணரணும், வாழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னு உணரணும். நோ கம் அப்படின்னு ஆங்கிலத்துல, தமிழ்ல நோக்கம், ஆங்கிலத்துல நோ கம், மறுபடியும் நம்ம வரக்கூடாது, பிறக்கக்கூடாது அப்படின்ற அந்த சத்தியத்தை உணர்ந்து தேறி நிற்கிறதுக்கு இறைவனும் அகத்தியரும் சாய்பாபாவும் அருளட்டும். வறுத்து எடுப்பதே ஆன்மீகம்னு ஒரு தலைப்பு பேசினேன் இல்லையா, அந்த தலைப்பை பேசுறதுக்கு காரணமே சாய் விமலநாதன் சார் தான், ப்ரொஃபசர் இவர் தான். அவர் தான் எனக்கு அந்த கதையை சொன்னது. அவர் சொன்ன கதையை நான் சொல்லிட்டேன். அற்புதமான உயர்ந்த ஆத்மா. அதாவது தவம் செய்யறவங்க ஒரு குறிப்பிட்ட நேரம் நான் மெடிடேஷன் பண்றேன், நான் தவம் செய்யறேன் அப்படின்ட்டு பெருமை பீத்திப்பாங்க இல்லையா. 24 hours meditation பண்ணக்கூடிய ஆத்மாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இறை சிந்தனையிலேயே பேசுவது, இறை சிந்தனையிலேயே சேவை செய்வது, இறை சிந்தனையிலேயே பயணம் செய்வது, இறை சிந்தனையிலேயே சாப்பிடுறது, அப்படி ஒரு எண்ண ஓட்டங்களோடு வாழ்கின்ற உயர்ந்த புனித ஆத்மா. அவருடைய திருவடிக்கு நன்றி சார். ரொம்ப நன்றி சார். சத்சங்கத்தை சிறப்பிச்சு நன்றி. நன்றி. அகத்தீசாய நம. நன்றி சார்.
ஓம் அகத்தீசாய நம.
நன்றி நன்றி. அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் சாய்ராம்.
நன்றி சார்.
ஓம் அகத்தீசாய நம.
நன்றி நன்றி. அகத்தீசாய நம. நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ சாய்.
நன்றி. அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம ஐயா. நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம. நன்றி நன்றி நன்றி.